Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 8.2ல இரண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்காணும் தரவுகளுக்கு இடைநிலை அளவு காண்க. இதுவும் போன சம் மாதிரி தான். அதாவது இங்க எண்கள் கொடுத்துருக்காங்க, இதோட இடைநிலை அளவு கண்டுபிடிக்கணும். இடைநிலை அளவு அப்படின்னா என்னன்னா நடு மதிப்பு. அது கண்டுபிடிக்க தந்திருக்கக்கூடிய எண்களை ஏறு வரிசையில ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். எழுதிக்கலாமா? ஏறு வரிசை is equal to ஏறு வரிசை அப்படின்னா என்னன்னா சிறிய எண்ல இருந்து பெரிய எண் வரைக்கும் எழுதிக்கணும். இதுல இருக்கிறதுலயே சிறிய எண் 31 எழுதிக்கலாம். 31க்கு அடுத்து 35 வரும். 35க்கு அடுத்து 36, இதுக்கு அடுத்து 37, இனி 44. 44 இங்க ரெண்டு வாட்டி இருக்கு, அதனால ரெண்டு வாட்டி எழுதிருங்க. 44 44. இதுக்கு அடுத்து 51 வரும். 51க்கு அடுத்து 60, 60க்கு அடுத்து 86. 86 இங்க ரெண்டு வாட்டி இருக்கு, அப்ப அதை ரெண்டு வாட்டி எழுதிக்கலாம். 86 86. இப்போ நம்ம தந்திருக்க எண்களை ஏறு வரிசையில எழுதியாச்சு. இனி எண்ணோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். எண்ணுன்னா உறுப்புகளின் எண்ணிக்கை. இதுல எத்தனை உறுப்பு இருக்குன்னு எண்ணி எழுதணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 இருக்கு. 10 இரட்டைப்படை எண். அப்போ அதை பிராக்கெட்ல எழுதிக்கலாம், இரட்டைப்படை எண். போன சம்மில் எண்ணோட மதிப்பு ஒற்றைப்படை எண்ணா இருந்து, ஒற்றைப்படை எண்ணா இருக்கும்போது நடுவுல ஒரே ஒரு எண் மட்டும் இருக்கும். இதே இது இரட்டைப்படை எண்ணா இருந்துன்னா நடுவுல ரெண்டு எண் இருக்கும். பாருங்க, இங்க 4 எண், அதே மாதிரி இங்கேயும் கடைசியில இருந்து 4 எண், நடுவுல 2 எண் இருக்கு. இதை நம்ம இப்படி பாக்ஸ் போட்டுக்கலாம். புரியுதுல்ல உங்களுக்கு? சேமா தான் எடுத்துக்கணும். இங்கே 4 எண், இங்கே 4 எண், நடுவுல 2 உறுப்பு இருக்கு. இந்த மாதிரி நடுவுல 2 உறுப்பு இருந்துன்னா அதை ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். சரிங்களா? இதை நீங்க ஃபார்முலா படி தான் சால்வ் பண்ணணும். ஏன்னா ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. இப்போ எண்ணோட மதிப்பு இரட்டைப்படை எண்ணா இருக்கும்போது இடைநிலை அளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதிக்கலாம். ஃபார்முலா எழுதியிருக்கேன் பாருங்க. இடைநிலை அளவு is equal to n/2 ஆவது உறுப்பு மற்றும் n/2 கூட்டல் 1வது உறுப்புகளின் சராசரி. ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்ணோட மதிப்பு இரட்டைப்படை எண்ணா இருக்கும்போது இடைநிலை அளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா இதுதான். இப்போ இதை ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். ஓகே, எழுதிக்கலாம். முதல் n/2, n/2, அடுத்து ஆவது உறுப்பு கூட்டுறதுனால நடுவில் ப்ளஸ் வரும். இனி இதை எழுதிக்கலாம். n/2 கூட்டல் 1, அடுத்து ஆவது உறுப்பு. இடந்த வேலை கீழே எழுதிக்கிறேன்.
ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப பைக்கு கீழே 2 வரும். சரிங்களா? இப்ப இதுல மதிப்பை பிரதியிடலாம். என்னோட மதிப்பு 10, அதனால எண்ணுக்கு பதில் 10, பைக்கு கீழே 2. அப்புறம் ஆவது உறுப்பு சென்டர்ல பிளஸ் இருக்கு. இங்கே அதே மாதிரி என்னோட மதிப்பு 10, பைக்கு கீழே 2, அடுத்து பிளஸ் 1 ஆவது உறுப்பு. பைக்கு கீழே 2 இருக்கு, எழுதிக்கலாம். இப்போ கேன்சல் பண்ணலாமா? ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஓ 2 2, ஐ 2 10. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி 5 இருக்கு, கீழே 1ன்னா எழுதிக்காண்டாம். அடுத்து ஆவது உறுப்பு சென்டர்ல பிளஸ். இங்கேயும் அதே மாதிரி ஓ 2 2, ஐ 2 10. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. இப்போ ஐந்தையும் இந்த ஒன்னையும் கூட்டணும், சென்டர்ல பிளஸ். அப்போ கூட்டுங்க, ஐந்தே ஒன்னையும் கூட்டினா 6, கீழே 1ன்னா எழுதிக்காண்டாம். அடுத்து ஆவது உறுப்பு. இப்போ பைக்கு கீழே இந்த ரெண்டை மறக்காம எழுதிருங்க. சமம். இங்க ஐந்தாவது உறுப்பு இருக்கு, அதாவது ஏறு வரிசையில் எழுதியிருக்கோம் பாத்தீங்களா, அதுல ஐந்தாவது உறுப்பு 1 2 3 4 5. ஐந்தாவது உறுப்பு என்னது? 44. அப்போ ஐந்தாவது உறுப்புக்கு பதில் 44 அப்படின்னு எழுதிக்கலாம். சென்டர்ல பிளஸ். ஆறாவது உறுப்பு பாருங்க, ஐந்தாவது உறுப்பு இதுனா இதுக்கு அடுத்தது தான் ஆறாவது உறுப்பு. ஆறாவது உறுப்பு 44. இப்பவும் பைக்கு கீழே 2 கூட்டிருங்க. 44 44 கூட்டினா 88, பைக்கு கீழே 2. இப்போ இது ரெண்டுமே ரெண்டா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓ 2 2, 4 2 8, அடுத்தும் 8 தான் இருக்கு. அப்போ 4 2 8. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. இப்போ மேலே பாக்கி 44 இருக்கு, கீழே 1ன்னா எழுதிக்காண்டாம். இதுதான் இதோட இடைநிலை அளவு. எழுதிக்கலாம். இடைநிலை அளவு is equal to 44. இவ்வளோ தான் இந்த சம்.